வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் கூட இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு தொடங்கியுடனே கூடக்கூடிய முதல் அமைச்சரவை கூட்டமாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஆண்டிற்கான ஆளுநர், அதாவது குறிப்பாக ஆளுநர் உரையுடன் தொடங்க சட்டமன்ற கூட்டம் கூட இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்பாக அமைச்சரவை கூட்டம் கூடி இதுக்கு முன்னாடி செயல்படுத்த கடந்த மானிய கோரிக்கையில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் எவ்வாறு நிலுவையில் உள்ளது, அது முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா, மேலும் புதிய திட்டங்கள் என்னென்ன அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விவகாரம் குறித்து இந்த அமைச்சர் கூட்டம் விவாதிக்க இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் செய்யக்கூடிய சில ஏற்பாடுகள் மற்றும் அதற்கு ஒதுக்கூடிய நிதி குறித்தும் மிக முக்கியமாக இந்த ஆலோசனை இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவில் மேலும் கொள்கை ரீதியாக முடிவெடுக்க, அதாவது ஏற்கனவே மிக முக்கியமாக உலக முதலீட்டு மாநாடு நடைபெற்று முடிந்து அதில் பல்வேறு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அந்த நிலையில் கொள்கை முடிவுகள் எதை எடுக்கப்படுமா எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. இந்த இந்த அமைச்சர் கூட்டம் இருபத்தி மூணாம் தேதி கூட இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவலானது கிடைத்திருக்கிறது. இரண்டாம், ஏற்கனவே கடந்த முறை ஆளுநர் உரை என்பது மிக விமர்சையாக மிக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் திமுக அரசு அமைஞ்ச இந்த ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் குறிப்பாக எத்தனை திட்டங்கள் செயல்படுத்துகிறார்கள், என்னென்ன திட்டங்கள் மக்களை சென்றடைந்திருக்கிறது, மேலும் அறிவித்த திட்டங்கள் அது செயல்படுத்தாமல் இருக்கிறதா உள்ளிட்டவை குறித்தும், மேலும் இதுவரைக்கும் மக்கள் மத்தியில் வரவேற்பு குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் கூட்டத்தில் விவாதிக்கலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கொள்கை ரீதியான முடிவெடுப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் வரும் நிலையில் தமிழக அரசு சார்பாக புதிய அறிவிப்பார்களா அல்லது நூற்றி பத்து விதிகளை இன்னொன்று அறிவிப்பை அறிவிக்கலாம். ஏன்னா தேர்தல் அமலுக்கு வருவதற்கு முன்பாகவே அதற்கு முன்பாக அமைச்சர் அதாவது சட்டப்பேரவை கூட்டம் கூடி அந்த கூட்டத்தில் ஏதாவது ஆளுநர் உரையின் மீதான விவாதம் நடைபெற இருக்கிறது. அந்த விவாதத்தின் இடையில் புதிய அறிவிப்புகள் முதல்வர் அறிவிப்பாரா என்ற எதிர்பார்ப்பும் கூடியிருக்கு. அந்த அடிப்படையில் வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி அமைச்சர் கூட்டம் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.